இந்த முத்திரை ஏன் தெரியுமா? ஆலயத்தில் வழிபடும் தெய்வங்களே இப்படித்தான் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இப்படித்தான் வச்சிருப்பாங்க. முத்திரை இல்லால் உலகத்தில் ஒண்ணுமே இல்லை. முத்திரை இல்லால் உலகத்துல ஒண்ணுமே இல்லை. திருவள்ளுவர் ஜலமுத்திரை, மகாவீரர் மகாமுத்திரை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிருகி முத்திரை. ஒரு கையில ஹிருதய கமலம், இன்னொரு கையில மிருகி முத்திரை. சர்க்கரைக்கு அருமருந்து மிருகி முத்திரை. கோடி சுவாமிகள் கோபுர முத்திரை, சீரடி பாபா அபய முத்திரை, வள்ளலார் சிப்பி முத்திரை, நபிகள் தட்டு முத்திரை, இயேசுநாதர் பிராண முத்திரை. இன்னைக்கு மேல இன்னும் என்னங்க வேணும்? எல்லாமே முத்திரை தான். முத்திரையால் முடியாதது எதுவும் இல்லை. முத்திரையால் முடியாதது ஒண்ணுமே கிடையாது. முத்திரையால் முழுவதும் மாறும். இப்படி கையை வச்சு நாற்பத்தி எட்டு நிமிஷம் வச்சு உட்கார்ந்து உங்க உடம்பு அனலா கொதிக்கலன்னா இந்த ஃபீல்டை விட்டே நான் போயிருவேன். கொதிக்கும். அதான் சயின்ஸ், ஆன்மீகம், அறிவியல் சார்ந்த ஆன்மீகம். அப்பதான் நான் சொல்றத நினைப்பீங்க, இவன் சொல்வதில் ஏதோ உண்மை இருக்கிறது, உடம்பு வெடவெடத்து போய்விட்டது, உடம்பு உஷ்ணமாகிறது அப்படின்னு நினைப்பீங்க. ஒண்ணுமில்ல, ஜலமுத்திரை பண்ணி பாருங்க. எவ்வளவு வைரம் பாய்ந்த உடம்பா இருந்தாலும் நாற்பத்தி எட்டாவது நிமிஷம் மூக்கு இருந்து தண்ணி ஒழுகும்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூத்தி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.